நான் ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பெங்களூரில் 2-3 கம்பெனிஸ் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் ஸ்டில் நான் எங்கேயுமே வந்து அந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் நான் பார்த்ததே கிடையாது.
ஓகே, ஒரு ஐடி ஆஃபீஸில் நான் வேலை பார்த்த ஐடி ஆஃபீஸில் பார்த்தது
பார்த்ததே கிடையாது. எஸ்.
நான் வந்து இந்தியாவோட டாப் எம்என்சி கம்பெனியில் 5 வருஷம் ஒர்க் பண்ணேன். என்னுடைய ப்ராஜெக்டில் வந்து சுமாராக ஒரு 180 பேர் வேலை செஞ்சாங்க. அதில் 20 பேரை வந்து வெளிநாட்டுக்கு வந்து ஒரு டிரான்சாக்ஷனுக்காக அனுப்புகிறாங்க. அதில் 20 பேரில் 19 பேர் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க அனுப்புகிறாங்க. ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்களை அனுப்புகிறாங்கன்றது கூட தெரியாமல் அதே ஐடி கம்பெனியில் மீதி 180 பேர் வேலை செய்கிறாங்க.
நான் வந்து ஒரு எம்என்சி கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறேன். ஜோனல் ஹெட்டாக இருக்கிறேன். சவுத் இந்தியாவோட ஜோனல் ஹெட்டாக இருக்கிறேன். எங்கிட்ட ஒரு 120 பீப்புள்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. எனக்கு மேலே இருக்கிறவங்களும் ஜாதி பார்க்கல, எனக்கு கீழே இருக்கிறவங்களும் ஜாதி பார்க்கல.
அதை தானே நீங்கள் நம்புறீங்க.
ஆனால் நீங்கள் என்ன தெரியுமா சொல்றீங்க?
நீங்க இல்லை இல்லைன்னு நம்புறீங்க பார்த்தீங்களா? அதை தான்
அதாங்க உண்மை. 20 பர்சன்ஸும் குவாலிஃபைடா இருப்பாங்க.
அது ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் வந்து அறிவாளி, மத்தவங்க எல்லாம் 150 பேர் வேற்று சமுதாயத்துல இருக்கிறவங்க முட்டாளா?
சரிங்களா? நீங்க அதுதான் அவங்க குவாலிஃபைடா இல்லாம அவங்க போனாங்களா?
அதுல முன்னுரிமை வழங்கப்படுது இல்லையா? எந்த 20 பேருக்கு அப்படிங்கிறது
ஹைலி பொட்டன்ஷியலா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
அதுதான் இப்ப நீங்க இந்த மாதிரி நம்பினே இருக்கு பாத்தீங்களா?
இல்ல இல்ல,
நீங்க தான் நம்புறீங்கன்னா அப்படி நம்புறது தான் வந்து இங்க
உண்மைதான் நம்ப முடியும்.
என்ட்ரி லெவலில் caste பார்க்கறதுக்கு சார், பார்க்கறதுக்கு ஒரு மேனேஜர் பொசிஷன்ஸ், அதாவது ஒரு
என்ட்ரி லெவல்ல 40,000 ரூபா 30,000 சம்பளம் வாங்குறதுல பாக்குறது இல்ல,
கம்பெனியோட மெயினான பொசிஷன்ஸ். இந்த பவர் சென்டரை டாமினன்ட் caste ஸ்டில் அவங்க கண்ட்ரோலுக்கு வச்சிருக்காங்க.
அவர் சொல்ற ஒரு பாயிண்ட் வேல் பாயிண்ட் என்னன்னா, என்ட்ரி லெவல்ல பார்க்க மாட்டாங்க முதல்ல. ஆனா அதனுடைய படிப்படியா வளர்ச்சியாகி மேலே ஆகி அதிகார மையத்துக்கு வரும் பொழுது ஜாதி பார்த்து அவருக்குரிய ஆளைத்தான் மேலே தூக்கி வச்சுக்குவாருங்கிறத அவர் சொல்ல வர்றது.
நானும் 8 வருஷமா வந்து ஐடி கம்பெனில தான் இருக்கிறேன். அப்படி இவங்க சொல்ற மாதிரி ஐடி கம்பெனில ஜாதி இல்லைன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா வந்து ஐடி கம்பெனில சேம் பிளட் ரிலேஷன்ஷிப்ல இருந்தா கூட அவங்க ஒரு டீம்ல இருக்க முடியாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு டீம்ல இருக்கக்கூடாது. இவ்வளோ கட்டுப்பாடுள்ள ஒரு ஐடி டீம்ல இவங்கெல்லாம் ஜாதி இருக்கு அப்படின்னு சொல்றது எனக்கு வந்து கொஞ்சம் அப்பட்டமா இருக்கு. இவங்க சொன்னாங்கல்ல, எங்க டீம்ல வந்து 20 பேர் வந்து ஒரே ஜாதியா இருந்தா, அது முதல்ல எப்படி அவருக்கு தெரிஞ்சது? அப்ப எந்த முறையில அங்க அவங்க ஜாதியை வெளிப்படுத்துறாங்க?
இங்க இருந்து ஜாதியை ஏன் இல்லைன்னு என்னவெல்லாம் Export பண்ணுவோம்? நம்ம சாப்பாட்டு பொருள் Export பண்ணி கேள்விப்பட்டிருப்பீங்க, வேற வேற பொருட்களை Export பண்ணி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜாதியை Export பண்ணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அமெரிக்காவில் ஜாதிக்கு அந்த டிஸ்கிரிமினேஷனுக்கெல்லாம் வந்து லா பாலிசி கொண்டு வரணும் யூனிவர்சிட்டிஸில் அப்படின்றது வந்துச்சு. எதனால? அந்த சிக்கலை இங்கிருந்து நகரத்தில் இருந்தவர்கள் படித்து பெரிய அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்க இங்கிருந்து Export பண்ணிட்டாங்க. அங்கே இன வேறுபாடு இருந்துச்சு, ஜாதியை கொண்டு வந்துட்டீங்க, இதுக்காக நாங்கள் வந்து சட்டம் எழுத வேண்டியது இருக்குன்னு சொல்றாங்க. உடனே எதிர்க்கவும் செய்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் கொண்டு வரக்கூடாது. யார் செஞ்சா அந்த வேலையை? படிச்சவன் தானே, நகரத்துவாசி தானே, இங்கிருந்து தானே போனா.
அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, உங்க ஜாதியத்தை எந்த முறையில வெளிப்படுத்துறீங்க?
ஜாதியை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு ஒருத்தருக்கும் சிலருக்கு மட்டும் யூனிக்கான பாஷை இருக்கு. தன்னுடைய ஜாதி என்னன்னு சில வார்த்தைகளை பயன்படுத்துவதன் மூலமாகவே கடத்த முடியும். அதுல இருந்து தான் ஜாதியை நேரடியாக சொல்லாமே இவன் நம்ம சொந்தக்கார பையன் தான் இன்னொருத்தரால் புரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு அந்த வேறுபாடு சொல்லணுமா இல்லை எனக்கு அனுபவம் தான் அதையும் நேரடியாகவே சொல்றேன்.
ஒரு கடை இருக்கும், சென்னையில் கடைக்கு வேலை செய்யறதுக்கு 300 பேர் தேவைப்படுவாங்க. சரியா? 300 பேர் வேலைக்கு எடுக்கும் பொழுது அது தெரிஞ்சவன் சொந்த ஜாதிக்காரன் எல்லாரும் எடுத்துக்குவாங்க. எடுத்து அடுத்த கட்டத்துக்கு போகிறான் பார்த்தீங்களா? அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அவருடைய ஜாதிக்காரன் தான் மேனேஜர் ஆவான். நீங்கள் சொல்கிற மாதிரி கடையில் எவ்வளோ பேரை வேலைக்கு எடுத்தாங்க, எல்லாரையும் வந்து சொந்த ஜாதிக்காரன் எடுத்தான், அப்படி தான் அந்த கடை வளர்ந்துச்சு, அது அர்த்தம் இல்லை. நீங்கள் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்பொழுது யார் போக முடியுதுங்கிற கேட்குறாங்க அவங்க.
ஒரு லோக்கல் கம்பெனியில் நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா முதல்ல கேட்கறது உங்கள் பேரை கேட்பாங்க. ரெண்டாவது நீங்கள் எந்த ஊர் தெரு எல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் அவரே ஒரு அசம்ஷனுக்கு வந்துருவார், இவர் இந்த caste தான் போகலாம் அப்படின்ட்டு. இவருக்கு என்ன வேலை கொடுக்கணுங்கன்னு எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும் அவர் மண்டையில் வந்துடும். ஆனால் இதே நீங்கள் ஐடியில் ஒரு ரெஷ்யூம் இருந்தால் போதும், ஒரு பயோடேட்டா இருந்தால் போதும், நான் போய் ஏறி எத்தனை கம்பெனி வேணாலும் ஏறலாம். ஏறி போய் நான் கொடுத்து என்னோட தகுதிக்கேற்ற வேலையை வாங்கலாம்.